விவேக், என்ன யோசிக்கிறீங்க?
Nothing sir.
ஆனந்துக்கு தேவையான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுங்க.
Sure sir.
Okay.
Sir, இந்தாங்க உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
Thank you.
இனிமேல் நீங்களும் நம்ம பொன்னி மில்ஸ் குரூப்பில் ஒருத்தர்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன்.
சார், அதெல்லாம் எதுக்கு சார்? இந்த வேலை முழுக்க முழுக்க உங்கள் திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம்.
அப்படியெல்லாம் கிடையாது சார். பட் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணதுனால தானே ராஜாராம் சார் என்னை கன்சிடர் பண்ணியிருக்காரு.
நீங்கள் வேற சார், உங்களுக்கு நம்ம எம்டியை பற்றி தெரியல. அவரு என்னை விட ரொம்ப முக்கியமான ஆளுங்க ரெக்கமெண்ட் பண்ணவங்களுக்கு கூட வேலையை விட்டு ஆளுங்களெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு சார்.
ஓ, அப்படியா?
ஆமாம் சார், நம்ம எம்டி இது வரைக்கும் யாரையும் இவ்வளோ சீக்கிரமாக அப்பாயிண்ட் பண்ணதும் இல்லை. அதே மாதிரி வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் தர சொன்னதும் இல்லை. அவருக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை வந்துருச்சு சார். அதான் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு.
மிஸ்டர் செந்தில், இந்த விஷயம் மட்டும் புஷ்பாவுக்கு தெரிஞ்சா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. முதல்ல இந்த விஷயத்தை புஷ்பா கிட்ட சொல்லணும்.
ஆ சார், சார் ஒரு முக்கியமான விஷயம் சார்.
ஓகே, thank you. நான் வரேன். சொல்லுங்க செந்தில்.
எம்டி சாருக்கு குடிச்சிட்டு ஆஃபீஸில் வேலை செஞ்சால் சுத்தமாக பிடிக்காது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே ஓகே தான் சார்.
ஓகே செந்தில், நான் கவனமாக இருக்கேன்.
ஓகே இன்ஜினியர் சார், உங்கள் நியூ ஜாப்க்கு என்னோட வாழ்த்துக்கள். All the best.
Okay, thank you so much.
Bye sir.
Bye.
Madam, என் பொண்ணு பாக்ஸிங் காம்படிஷனுக்கு போறதுக்கு தகுதி இல்லைன்னு யார் மேடம் முடிவு பண்ணது?
நான் தான் மேடம் முடிவு பண்ணேன்.
எதனால மேடம் அப்படி முடிவு பண்ணீங்க?
பிரியா தொடர்ந்து தோத்துட்டே இருந்தா மேடம். இப்படி தொடர்ந்து தோத்துட்டே இருக்கிற பொண்ண காம்படிஷன் அனுப்புனா நல்லா இருக்காதேன்னு நான் தான் மேடம் முடிவெடுத்தேன்.
அவ தொடர்ந்து தோக்குறானா அப்படின்னா எல்லார்கிட்டயும் தோக்குறாளா, இல்ல பர்டிகுலரா ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட தோக்குறாளா?
எங்க ஸ்கூலோட பாக்ஸிங் சாம்பியன் சிவானின்ற பொண்ணுகிட்ட தான் மேடம் தோத்துட்டே இருக்கா.
அந்த சிவானிங்கிற பொண்ணுகிட்ட தொடர்ந்து பிரியா தோத்துக்கிட்டு இருக்காளா? ஒரு தடவை கூட ஜெயிக்கலையா?
1-2 தடவை ஜெயிச்சிருக்கா மேடம்.
இதை நீங்க முன்னாடியே சொல்லலையே டீச்சர். பிரியா தொடர்ந்து தோத்துட்டு இருக்கான்னு தானே பொதுவா சொன்னீங்க.
ஆம் மேடம், அந்த சிவானிங்கிற பொண்ணு எத்தனை நாளா பாக்ஸிங் கத்துக்கிறா?
அவ 3 இயர்ஸா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா மேடம்.
ஓ, 3 இயர்ஸா ப்ராக்டிஸ் பண்ற பொண்ணா? 3 இயர்ஸா ஒரு பொண்ணு பாக்ஸிங் கத்துக்கிறா. அது மட்டும் இல்ல, ஸ்கூல் சாம்பியனா இருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணுகிட்ட 2-3 தடவை என் பொண்ணு ஜெயிச்சதே பெரிய விஷயம்.
அப்படி இருக்கும்போது எப்படி மேடம் பாக்ஸிங் பண்றதுக்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
பாக்ஸிங் டோர்னமெண்ட்டுக்கு அனுப்புனா யாரு கப்பு வாங்கிட்டு வருவாங்களோ அவங்கள தான் மேடம் அனுப்ப முடியும். இந்த பொண்ணு எக்ஸிஸ்டிங் சாம்பியன் கிட்ட தோத்துருக்கா மேடம். அவளை அனுப்பாம இவளை எப்படி மேடம் அனுப்ப முடியும்?
மேடம், பிரியா எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கா. ஆனா அந்த சிவானிங்கிற பொண்ணு ஸ்கூல் சாம்பியன், அவகிட்ட மட்டும்தான் தோத்துருக்கா. அதுவும் 2-3 தடவை அவளையும் ஜெயிச்சிருக்கா. இந்த ஸ்கூல் சாம்பியன் கிட்ட தோத்ததுனால கம்ப்ளீட்டா அந்த ஸ்கூல்ல போய் அந்த சாம்பியன் கிட்டயும் தோத்துருவான்னு அர்த்தம் கிடையாதுல்ல. அதை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். சாம்பியனா இருக்கிற பொண்ணை காம்படிஷனுக்கு அனுப்ப வேணான்னு நான் சொல்லல. ஆனா அதுக்காக அவ ஒருத்தியவே அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா ஸ்கூல்ல இருக்கிற மத்த பசங்களுக்கெல்லாம் சான்ஸே கிடைக்காதுல்ல. அப்புறம் அவங்கெல்லாம் எப்ப சாம்பியன் ஆகுறது? உங்க ஸ்கூல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சா கூட ஒரே பொண்ணை நீங்க என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு பிளேயர்னு உருவாகவே மாட்டாங்களே. நாளைக்கு அந்த பொண்ணு ஸ்கூலை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் காம்படிஷன்ல வேற யார் மேடம் கலந்துப்பாங்க? எப்பவும் வாய்ப்புகளை எல்லா குழந்தைங்களுக்கும் பிரிச்சு கொடுங்க. அப்பதான் எல்லா குழந்தைங்களும் அவங்கவுங்க லைஃப்ல ஷைன் பண்ண முடியும். மேடம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பொண்ணுங்களுக்கு பொதுவாகவே வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கு. ஆம்பளை பசங்களுக்கு கிடைக்கிற எந்த வாய்ப்புகளும் ஈக்குவலா பொண்ணுங்களுக்கும் கிடைக்கிறதில்ல. இதுக்கு நடுவுல போராடி தான் ஒரு பிடி உஷாவோ மேரி கோமோ மேலே வராங்க, சாதிக்கிறாங்க. பெண்களா இருக்கிற நாமளே பொண்ணுங்களை அதுக்கு லாய்க்கல இதுக்கு லாய்க்கலன்னு வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுட்டா அவங்கெல்லாம் மேலே வர்றதுக்கு இன்னும் பல வருஷம் ஆயிடும். ஒரு ஸ்கூல்ல இருந்துகிட்டு நீங்க இந்த வேலையை பண்ணக்கூடாதுல்ல. உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் மேடம்.
ஐயோ மேம், நீங்க வருத்தப்படாதீங்க. இந்த காம்படிஷன்லேயே பிரியாவை சேர்த்துக்கலாம் மேடம். டீச்சர், இந்த காம்படிஷன்லேயே பிரியா கலந்துக்க ஏற்பாடு பண்ணுங்க.
Okay ma'am.
Thank you ma'am, thank you so much.
Thank you madam. சரி, நாங்க வரோம்.
ஆ வாங்க.
பொன்னி விடு, அதான் அவங்க அந்த போட்டிக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ ஏன் அதையே நினைச்சிட்டு இருக்க?
அது இல்ல பவுனு, ஏதோ நம்ம பொண்ணு வசதியா இருக்கிறதுனால நானும் நேரடியா அங்க போய் உட்காந்து பேச முடிஞ்சது. பேசி அந்த வாய்ப்பையும் வாங்கிட்டோம். ஆனா எத்தனை குடும்பம், எத்தனை வசதி இல்லாத குழந்தைங்க இப்படி இதே மாதிரி விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல. பாவம், அவங்கள பத்தி தான் நினைச்சு பார்த்தேன்.
ஆமா பொன்னி, இப்ப என்னையே எடுத்துக்கோ. ஏன் ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு செந்தில் என்கிட்ட சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, நீ சரியா விளையாடி இருக்க மாட்ட, அதான் உன்னை சேர்த்திருக்க மாட்டாங்கன்னு நானே சொல்லி அவன் வாயை அடக்கி வச்சிருப்பேன்.
அப்படி விட்டுறக்கூடாது பவுனு. நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். அவங்க உரிமையை யாராவது தட்டி பறிச்சாங்கன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்.
அவங்க உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நாம சொல்லி வளர்க்கணும். பொண்ணுங்களுக்கு எதுவுமே சுலபமா கிடைக்கிறதில்ல பவுனு. எல்லாத்துக்குமே அவங்க போராட வேண்டியதா இருக்கு. அவங்கள பொண்ணு பொண்ணுன்னு சொல்லியே வீட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், ஆசைகள் இருக்கும், லட்சியம் இருக்கும். அது எல்லாத்தையும் கலைச்சிடுறாங்க. இன்னும் இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்காங்க தெரியுமா? கல்யாணமான ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் கேட்டு பார்த்தா அவங்க இதுவாகணும் அதுவாகணும்னு ஏதோ ஒரு கனவை மனசுல வச்சிருந்திருப்பாங்க. அத்தனை பேரோட கனவும் நிறைவேறி இருந்தா இந்நேரம் நாமெல்லாம் எங்க இருந்திருப்போம் யோசிச்சு பாரு. பொண்ணா பிறந்துட்டாலே ஆணை சார்ந்துதான் வாழணும். பொண்ணா இருந்தா அப்பாவை சார்ந்து, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்க, அப்புறம் கல்யாணம் ஆச்சுன்னா புருஷனை சார்ந்து, அதுக்கப்புறம் பிள்ளைங்களை சார்ந்து வாழணும். இப்படியே பழகிட்டாங்க. மொத்தத்துல அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்றதே இல்லை. எப்ப பார்த்தாலும் மத்தவங்கள நம்பியே இருக்கிறா. அவளுக்குள்ள எத்தனை லட்சியம் கனவுகள் எது இருந்தாலும் சரி, அதெல்லாம் வெளியில கூட அவளால காட்டிக்க முடியாது. அவ்வளோ ஏன் விளையாட்டு விஷயத்துல விளையாடணும்னு ஒரு சின்ன ஆசை இருந்தா கூட போதும், உனக்கெல்லாம் எதுக்கு அது, அதெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. விளையாடணும்னு நினைச்சா கூட வேணும்னா வீட்டுல பாண்டி விளையாடு, பல்லாங்குழி விளையாடுன்னு சாதாரணமா அவங்களெல்லாம் அப்படியே விட்டுடுறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துல இருந்தும் நாம வெளியில வரணும் பவுனு. தன்னை யாராவது தடுத்தா அத்தோட முடங்கிடாம அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். தனக்கு ஒரு அநியாயம் நடந்தா யாரா இருந்தாலும் அதை எதிர்த்து போராடணும். என் பொண்ணுங்க அப்படிதான் வளரணும் பவுனு. அதை தான் நானும் விரும்புறேன். அது என் பொண்ணு பிரியா மனசுல பதியணும்னு தான் இன்னைக்கு ஸ்கூல்ல பிரின்சிபல் கிட்ட வந்து பேசி அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆனா நானே இன்னைக்கு உன்னை அங்க பார்த்து ரொம்ப அசந்து போயிட்டேன் பொன்னி. நீ வீட்டு வேலையே பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா நீ இவ்ளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கல்ல. பிடி உஷாங்கிற, ஏதோ மல்லேஸ்வரிங்கிற, அப்புறம் அது என்ன கோபுங்கிற, எனக்கே ஒன்னும் செத்த நேரம் புரியவே இல்லை. அந்த அந்த விளையாட்டு டீச்சரும் தலைமை ஆசிரியரும் அப்படியே பிரமிச்சு வாயடிச்சு போய் உட்காந்துட்டாங்க. ஏன் நம்ம பிரியாவே அப்படியே உன்னை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு சரி சமமா உட்கார்ந்து நீ படிச்ச.
ம்
சரி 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 சரி.
ம்.
இந்தாங்க காஃபி.
ஓ, நீ போட்ட ஸ்பெஷல் காஃபியா? பொண்ணு எங்க?
பொன்னியும் பவுனும் பிரியாவோட ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் வரல.
என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு தான் வருவாங்க. ஆமா, நீங்க ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்கீங்க?
என் நிம்மதியே போச்சு விசாலம். எப்போ நம்ம வீட்டுக்குள்ள அந்த புஷ்பவல்லி கால் எடுத்து வச்சாலோ அப்பயே மொத்த நிம்மதியும் போச்சு. இனி எப்பவுமே அவ நம்ம வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டா அப்படிங்கிற நிலைமை வந்தாதான் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியும்.
அவளுக்கு ஏதோ பணம் கொடுத்து செட்டில் பண்ணிடலான்னு சொன்னீங்களேங்க.
கரெக்டு, பணம் கொடுக்கணும் தான். ஆனால் அவளுக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனை, நல்லா இருந்தவ ஏன் இப்படி ஆயிட்டா, அவளுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தா அவளோட மொத்த பிரச்சனையும் சரியாகும், இதெல்லாம் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும்.
அவளை பத்தி தான் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாதே. அவ எங்க இருக்கா என்ன ஏதுன்னு நாம் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அந்த புவனா நம்பரை பொன்னி போன்ல சேவ் பண்ணியிருந்தா. கோவத்துல நீங்க அதையும் அழிச்சிட்டீங்க. அந்த நம்பர் இருந்தா நைஸா பேசி வீட்டு அட்ரஸையாவது விசாரிச்சிருக்கலாம்.
ஆமாம், இந்த புவனா நம்பரை கண்டுபிடிக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய கஷ்டமா? இந்த பாரு, பொன்னியோட போஸ்ட் பெய்ட் பில் இருக்குது பார்த்தியா, அதை எடுத்துகிட்டு வா, அதுலேருந்து அழகாக அந்த நம்பரை கண்டுபிடிச்சிடலாம்.
செம்ம ஐடியாங்க. இருங்க எடுத்துட்டு வரேன். என்னங்க இந்தாங்க.
அவள் ஃபோன் பண்ண நாளும் நேரமும் கரெக்டாக ஞாபகம் இருக்கு எனக்கு. இதில் பார்த்தோன்னு வச்சுக்க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஆ இருக்கு, இந்த இருக்கு பாரு.
ம்.
ஆ, இங்கே டேட்டு டைமோட இருக்கா?
ஆ ஆமா.
இந்த நம்பர்ல இருந்தால் ஃபோன் பண்ணியிருக்கா.
ஆ ஆ
அன்னைக்கு கூட நீயும் பொண்ணியும் கோயிலுக்கு போய்ட்டு வந்தீங்கல்ல, அதே டைம் தான்.
ஆமா. ஆ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ம் ம்.
ஹலோ, செல்வி இருக்காங்களாங்க?
செல்வி நீங்க யாருமே இல்லையேங்க. என் பேரு புவனா.
ஆ, ஓ அப்படியாம்மா, சாரிம்மா, நம்பர் ஏதோ தப்பாக போட்டேன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
ஆ,
ஏங்க, அந்த பொண்ணு பேரு புவனா தானே? ஏன் செல்வி இருக்காங்களான்னு கேட்டீங்க?
இந்த பாரு, இந்த நம்பரு புவனா நம்பரான்னு கன்ஃபார்ம் பண்ணத்தான் பேரை மாற்றி சொன்னேன். இது புவனா நம்பரே தான். இப்போ நம்பர் தெரிஞ்சிருச்சுல்ல? அதாவது இந்த மொபைல் சர்வீஸில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வேலை செய்கிறான். இந்த நம்பரை கொடுத்து அந்த அட்ரஸை கேட்டால் டக்குன்னு கொடுத்துருவான்.
எனக்கு என்னமோ அப்பா இந்த இன்டர்வியூவை ஓகே பண்ணிருப்பாரா நம்பிக்கையே இல்லம்மா.
ஹே பூஜா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. எப்ப பார்த்தாலும் அபசகுணமாவே பேசிட்டு இருக்காத.
நம்ம கிட்ட பேசும்போதே அப்பாக்கு கையெல்லாம் நடுங்கும். குடிக்காம அவரால இருக்கவே முடியாது. அவரு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாரா? முதல்ல அவர் அங்க போனாரான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா எங்கேயாச்சும் குடிச்சிட்டு கிடக்க போறாரு.
கேப் புக் பண்ணி தானே அமுச்சு வச்சிருக்கோம். அவர் நேரா கம்பெனிக்கு தான் போயிருப்பாரு.
ஏய், கையில காசெல்லாம் கொடுத்து அனுப்பலடி. அதனால அவர் கண்டிப்பா குடிச்சிருக்க மாட்டாரு.
அப்பா குடிக்கிறதுக்கு கையில காசு வேற கொடுத்து அனுப்பணுமா? ஏதாவது ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணா அவங்க நேரா அவர் சொல்ற இடத்துக்கு வர போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்க போறாங்க. அவரை போய் நம்பிட்டு இருக்கீங்களே.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் பேர் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு
சொன்னனா? எல்லாரும் என்னமோ சொன்னீங்க. உங்க எல்லாரையும் விட எனக்கு தான் அப்பாவை நல்லா தெரியும்.
Thank you செல்லம். How are you darling?
I am fine dad. How are you?
I am fine. I am very fine darling. To be frank, I am flying I in the sky.
பாத்து.
ஏங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா? எவ்ளோ முயற்சி பண்ணி அந்த ராஜாராம் கிட்ட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு வேலையை வாங்கிட்டு வருவீங்கன்னு நினைச்சா இப்படி பழையபடி குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே.
ஓகே ராஜாராம், அந்த ராஜாராம்லாம் ஒரு பிள்ளைகா பையன், பிஸ்கோத். இந்த சாதாரண ஆடி காத்துல கூட Steady, thank you. ஒரு பேப்பர் காற்றுல அப்படியே மேலே பறந்து போய் கோபுரத்து மேலே உட்காந்துக்குமா. அதுக்காக அந்த பேப்பர் கோபுரம் ஆயிருமா? ஆகாது இல்லை. அந்த பேப்பர் மாதிரி தான் அந்த ராஜாராமும். ஆனால் இந்த ஆனந்த் கோபுரம் மாதிரி, டவர், ஈஃபில் டவர். நான் அப்படியே ஸ்ட்ராங்காக கம்பீரமாக நிற்பேன். I am iron.
உங்களை வச்சு இந்த வீடு என்னைக்குமே உருப்படவே உருப்படாதுங்க. ஏற்கனவே தெருவுக்கு வந்துட்டோம், இன்னும் அடுத்து பிச்சை எடுக்கிறதுக்கு தான் போகணும்.
உங்களை இன்டர்வியூக்கு தானேப்பா அனுப்பணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணாம இப்படி குடிச்சிட்டு வந்தா என்னப்பா அர்த்தம்?
யார் இன்டர்வியூ அட்டன் பண்ணலன்னு சொன்னது? இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த ராஜாராம் ஒரு பிள்ளைகா பையன், பிஸ்கோத்து பையன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? நீ சொன்ன மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ண.
அப்ப என்னாச்சு? வேலை கிடைச்சிருச்சா? சொல்லுங்க.
இன்டர்வியூ ஊத்திக்கிச்சோ என்னமோ. அந்த சோகத்துல தான் மறுபடியும் போய் குடிச்சிட்டாரோ என்னமோ.
You are right darling. டேடியை கரெக்டாக இந்த வீட்டில் புரிஞ்சு வச்சிருக்குது நீ மட்டும்தான்.
நான் சொல்லல, அதுதான் நடந்திருக்கு.
பூஜா சொன்ன மாதிரி தான் நடந்துச்சா? உங்களை அவங்க செலக்ட் பண்ணலையா?
என்னங்க ஆச்சு? அந்த ராஜாராம் உங்களை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டானா?
புஷ்பா, இந்த ஆனந்த் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போய் வேலைக்கு வேண்டான்னு என்ன சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட முடியுமா? I have a surprise for you. All are 2000 bucks.
பணம்.
என்னங்க இந்த பணம் ஏது?
அந்த செந்தில் ராஜாராமுகிட்ட ஏதோ சொல்லியிருப்பான் போல. எனக்கு வேலையும் கொடுத்து அட்வான்ஸும் கொடுத்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது அட்வான்ஸு கிடையாது. என்னோட சஜஷனுக்கு அந்த ஆளுக்கு கொடுத்த ரெமுனரேஷன்.
பாத்தியா, எங்க அப்பா இன்டர்வியூல கலக்கிட்டு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட வந்திருக்காரு. நீ என்னென்னமோ சொன்ன.
பாப்போம் பாப்போம் இந்த வேலையெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு.
ஆ
அம்மா, நீ இவரை வச்செல்லாம் எதுவும் பிளான் பண்ணாத. இவரை நம்பி இறங்குறது மண் குதிரைய நம்பி ஆத்துக்குள்ள இறங்குற மாதிரி ஆயிரும்.
ஏய் டார்லிங்.
அப்பா, அவ ஒரு லூசுப்பா. அவ சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
ஏங்க, அவ சின்ன பொண்ணுங்க, அவளுக்கு உங்கள பத்தி என்ன தெரியும்?
புஷ்பா, அவ சொன்னதில் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ பேசுன அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறேன். எத்தனை வருஷம் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனியே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த பணம், அவ்வளோதான்.
வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இப்படி குடிச்சிட்டு வந்தா திட்டாம எப்படிங்க இருப்பேன்?
என் மனசுல அவ்வளோ வேதனை இருக்கு புஷ்பா. என் மனசுல அவ்வளோ வலியும் வேதனையும் இருக்கு. அதெல்லாம் உனக்கு புரியாது, எனக்கு மட்டும்தான் புரியும். அந்த ராஜாராம் கொடுத்த காசு ஒரு காலத்துல ஒரு வேளைக்கு நான் டின்னர் சாப்பிட்றதுக்கான காசு. அதெல்லாம் தெரியல தெரியல. ராஜா மாதிரி வாழ்ந்தவண்ணா. இப்போ அந்த ராஜாராம் கொடுத்த இந்த 1 லட்சம் ரூபாய் காசு எனக்கு பிச்சை காசு. எஸ், பிச்சை காசு.
என்னங்க
அப்பா, அப்பா எழுந்திரிங்கப்பா. அப்பா, அப்பா.
இந்த 1 லட்சம் ரூபாய் பிச்சை காசு சம்பளமா வாங்குறதுக்கு நீங்க அங்க போகலங்க. இதே ஆபீஸ்ல சேர்மன் நாற்காலியில நீங்க உட்கார்ந்திருப்பீங்க. அதே ஆபீஸ்ல இந்த சம்பளத்துக்காக அந்த ராஜாராம் உங்க முன்னாடி கை கட்டி நிப்பான். அப்படி ஒரு வாழ்க்கைய நம்ம குடும்பத்துக்கு உண்டாக்கத்தான் நீங்க அங்க போயிருக்கீங்க.
ஏற்கனவே செந்திலுங்கிற பேர்ல அங்க ஒரு சிப்பாய் இருக்கான். இப்ப ஆனந்துங்கிற பேர்ல ஒரு குதிரை வீரனையும் உள்ள அனுப்புறேன். கூடிய சீக்கிரம் அந்த பொன்னியோட கோட்டை என் கைவசம் வரும். அதுக்காகத்தான் இந்த சதுரங்க ஆட்டமே.